அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு விளையாட்டு வீரருடைய நட்சத்திர வீரருடைய ஜாதகத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நம்ம தோனியோட ஜாதகம் தான் அது. மகேந்திர சிங் தோனி அப்படின்னு சொன்னாலே உலக புகழ்னு சொல்லலாம். அவர் ஹெலிகாப்டர் ஷாட்டுக்கு கிரிக்கெட்டில் பேர் போனவர்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவருடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய ஜாதகத்தில் இவருக்கு கன்னி லக்னம் காட்டப்பட்டிருக்கு. கன்னி லக்னத்துக்குரிய புதன் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து உட்காந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாங்க. எவ்வளோ சிறப்புள்ள ஜாதகம்னு பாருங்கள். லக்னத்துக்குரிய லக்னாதிபதி 10ஆம் இடத்துல உட்காந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறதன் வழியாக மிகப்பெரிய யோக அமைப்பை காட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தோடைய யோக அமைப்பை லக்னாதிபதியை வச்சு தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி தெரிய வருது. லக்னாதிபதி மிகச்சிறப்பாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும், அவங்க மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் இந்த ஜாதகத்துலேயும் காட்டப்பட்டிருக்கு. இவருடைய லக்னத்தில் பார்த்திங்கன்னா சந்திரன், குரு, அதே மாதிரி சனி எல்லாரும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. இதுவும் ஒரு மிகச்சிறந்த அமைப்பு தான். ஆனால் இதில் சில பாதகங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நார்மலாக பார்த்திங்கன்னா யோகங்களும் பாதகங்களும் இருக்கா அப்படின்னா யோகங்கள் அதிகமாக இருக்கா பாதகங்கள் அதிகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாதகங்கள் அல்லது தோஷங்கள் குறைவாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் யோகமே அதிகமாக இருக்குது. ஏன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்குறாங்கன்னு கூட சொல்லலாம். விளையாட்டுக்குரிய செவ்வாய் பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருப்பது மிக சிறந்த யோகத்தை தருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 11ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா கடகத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் இணைந்து எதிர்பாராத அளப்பரிய வருமானத்தையும் மக்கள் செல்வாக்கத்தையும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம் இருக்கிறது குரு சந்திர யோகம். குருவும் சந்திரனை இணைஞ்சு லக்னத்தில் அமர்ந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்குறாங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாம். நம்ம முன்னாலேயே சொல்லிட்டேன், யோகங்களும் தோஷங்களும் இருக்கிறதா இந்த ஜாதகத்தை தெரியும். ஆனால் எல்லா ஜாதகத்துலையுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் எது ரொம்ப பலமாக இருக்குன்னு பார்க்கணும். யோகம் அதிகமாக இருக்கா தோஷம் அதிகமாக இருக்கான்னு பார்க்கும்போது யோகங்களே அதிகமாக இருக்குது. கஜகேசரி யோகம் இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி 10ஆம் இடத்துல புத ஆதித்ய யோகம் இருக்குன்னு சொல்கிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா புதன் பார்த்திங்கன்னா தன்னுடைய ஆட்சி வீட்டில் உட்காந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறார் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி சிறப்பான யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜாதகத்தை. அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் எப்போதுமே அந்த லக்னத்தில் குருவும் சந்திரனும் இணைந்து உட்காருது மிக சிறப்பான ஒரு தன்மை இவர் கொடுத்துருக்காரு. இவர் வந்து கேப்டனாக இருக்கும்போது மிகச்சிறப்பாக செயல்பட்டு மிக அதிகமான வெற்றிகளை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த சனியும் பார்த்திங்கன்னா அந்த லக்னத்தில் உட்காந்துருக்கிறதுனால அவர் கடும் உழைப்பை கொடுத்து அதன் மூலமாக சிறப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம சில பாதகங்களும் சொல்லுவாங்க, இருந்தாலும் பாதகத்தை காட்டும் நன்மைகளே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடமான மகரத்தில் கேது உட்கார்ந்துருக்கிறது ஆன்மீக நாட்டத்தையும் உலகியல் விஷயங்களில் ஒரு விதமான சிறப்பான தன்மையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி பல நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த ஜாதக அமைப்பை தான் நம்ம பார்க்குறோம். இவர் வந்து மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தியிருக்காரு. இன்றைக்கும் பல தொழில் நிறுவனங்களை நடத்துகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி நம்ம அடிக்கடி தொலைக்காட்சியிலையும் பார்க்குறோம், சில விளம்பரங்கள்லையும் வராரு. அது மாதிரி ஒரு சிறந்த ஜாதக அமைப்பை பெற்றிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கிரிக்கெட் வீரராக இருந்து அவர் இன்றைக்கி இந்த அளவு உலக புகழ் பெற்றிருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஜாதக அமைப்பே காரணம்னு சொல்கிறோம். இது மாதிரி சிறப்பான பதிவுகளுக்கு Annai Abirami astrology channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.